இங்கே போங்க அங்கே போங்க காலி பண்ணி தேத்தி தேத்தி விட்டாங்க. ஒரு வீடும் நம்ம ஐயா அது பசங்க வச்சு அதுக்கு வேலையெல்லாம் வாடகை இல்லை, அதுங்க எப்படி வாடகை கொடுக்குங்க? நாங்கள் போனால் எங்களுக்கு முன்னால் போய் அங்கே பிரச்சனை உட்காந்துது. என் மனசுக்குள்ள அதான் இவங்களை சாவடிச்சு சாவன் தவிர அனாதையாக விட்டுட்டு போக மாட்டேன். குழந்தைங்க எங்கேயும் போய் இதுங்க ஒன்றுமே தெரியாது. அவரும் அழுவ ஒரு சமயம் பொம்பளை போய் மூக்கு சுற்றி அவர் அழ சொல்ல ஃபீலிங்காக இருக்கும். இவர் அழுகுறாரே, ஓ நமக்கு ஏதோ நடக்க போகுது. யார்ட்டையுமே நம்ம 10 ரூபா பிச்சை எடுத்தாக்கா நம்ம கேவலமாக நினைப்பாங்க. ஆனால் நான் யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. குழம்பு கொடு சோறு இல்லைன்னா கூட விட்டுருவேன், பட்னியாக விட்டுருவேன். கேஸ் இல்லையா, அரிசி இல்லையா, அது இல்லையா, பட்னியாக விட்டுருவேன், பரவாயில்ல இருக்கட்டும். எதுவுமே தெரில. அப்பா செத்துட்டாருன்னு தெரியவே இல்லை. ஐயா ஏன் சாப்பா கொட்டுறீங்களாப்பா சார்? சார் நான் எத்தனை போகிறேன் என் பசங்க இதுங்க. என் பேர் கலைச்செல்வி. எங்கள் வீட்டை இப்போ சமீபத்தில் இறந்து ஒரு வருஷம் ஆகுது. நாங்கள் ஒரு சின்ன கடை வச்சுருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் சொல்ல வீட்டு வேலைக்கு போவேன், நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போவேன், ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு ஏதாவது வேலைக்கு போவேன். இப்போ வந்து எதுவுமே போக முடியாது. இந்த கடையிலே உட்காந்துருக்கனால கொஞ்சம் தண்டல் லோனு கீனு வாங்கி வச்சுன்னு வியாபாரம் பண்ணுறேன். பையன் பிறக்க சொல்லவே தலை நிற்கல, கழுத்து நிற்கல. ஐயோ என்னடா குழந்த ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏசி ஹாஸ்பிட்டலு தபல டிஸ்பென்ஸு பேபி ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தேன். பார்த்து குழந்தை வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபிசியோதெரப்பி போமா, அங்கே போமா, இங்கே போமா. நான் அதை தூக்கி டெய்லியும் போவேன், வருவேன், கொள்வேன், ஏதாவது செய்வேன். அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு குழந்தை நின்று போச்சு. இன்னொரு குழந்தை நின்று ஐயோ அடுத்த குழந்தையும் மூளை வளர்ச்சிற குழந்தையா பிறந்துச்சே சொல்லிட்டு ஒரே வேதனையாக இருந்தது. அழுதுனே இந்த என்னடா இந்த குழந்தைங்க இப்படியே இதுமாரி பிறந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாம் பேலன்ஸ் ஆகும் பார்த்துக்கலாம்னு இவர் என்ன பண்ண, இந்த பசங்க பேரை சொல்லி சொல்லியே குடித்தார். மூளை வளர்ச்சா குழந்தைங்க பிறந்துச்சேன்னு சொல்லிட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக கால்டெக்ஸ் கார் ஓட்டுற மனுஷன் இந்த குழந்தைங்க பேரை சொல்லியே குடிக்க ஆரம்பித்தார். வேலைக்கு போயின்னு இருந்தேன். ஆவினில் ஒரு 12,000 சம்பளம். அந்த காசை எத்தனை எத்தனை போட்டு கடைக்கு சாமான் வாங்கி வாங்கி போடுவேன். அப்பயே யோசிப்பேன், ஐயோ இந்த பசங்களாம் இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டா நம்மளால் எதுவும் செய்ய முடியாது சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிற சம்பளத்தை வாங்கி அப்படியே கடையில் போட்டு ஒரு ஒரு பொருளாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி போடுவேன். போட்டு அப்படியே மூவ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வேலைக்கு போவேன். ஒரு நாளைக்கே நைட் ஷிஃப்ட்டு ஒரு இடத்துல வேலைக்கு போவேன். ஒரு 2 வீட்டு வேலைக்கு போவேன். இதுக்கு சாமான் வாங்கி போட்டுவேன், இதுக்கு வீட்டு சாமான் வாங்கி போட்டுவேன். அப்படி வாங்கி போட்டு அப்படியே ரொட்டேஷன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணேன். அப்புறம் கேன் போடலாம் ஐடியா பண்ணேன், தண்ணி கேன் வாங்கி போடலான்னு. அப்புறம் பசங்க காசு இது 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 ஒரு 500, அப்போல்லாம் 500 தான் வரும். இது இது 500, அது இது 500 வாங்கி போட்டு ஒரு கேன் வாங்கி போட்டு, கேன் வந்து அப்போது வந்து 80 ரூபா can, empty can. அந்த கேன் வாங்கி போட்டு தண்ணி கேனை போடுவோம். ஒரு 10 வீடு பிடிச்சின்னு சொல்லிட்டு கேன் போடுவேன். அப்புறம் வந்து டிஃபன் கடை கொஞ்சம் மாவு அரைச்சி வச்சு டிஃபன் கடை போடுவேன்.
எப்படி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கும் போவேன், இதையும் பார்ப்பேன், அதையும் செய்வேன். என்ன பண்ண, யாரும் பேலன்ஸ் பண்ணுறது ஆள் இல்லைன்னு மனசு கொஞ்சம் கடையில் மட்டும் உட்காருமா சார் கெஞ்சுவேன். கடையில் மட்டும் உட்காரு, நான் இந்த வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு. அப்போ இந்த ரோஸ் மில்க்கு அதுமாரி பேக்கெட் பண்ணி அதை எடுத்துமே போடுவேன். அதுவும் கொஞ்சம் மூவ் பண்ணி ஏதாவது சம்பாதிப்பேன். அப்படியே தான் பண்ணுவேன். போட போட ரொட்டேஷன் தான் போக தவிர காசு கையில் நிற்கிற மாதிரியே தெரில. அந்த செலவு இந்த செலவு ஈத்துனே போயிடுது. எங்கள் வீடு ஏய் என்ன பண்ணால் ஈத்துன்னு தாண்டி போகுது, ஏன்டி இது கடையிலே உட்காரு அப்படின்வாரு. ஆனால் டயர்டாகவும் உடம்பு முடியாமல் தான் போகும். எங்கள் வீட்டா சொல்ல, வேணாம் பாப்பு, இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணு பாப்பு, நீ ஏன் பாப்பு ரொம்ப பறக்கணும்னு ஆசைப்பட்ற, முடியாது பாப்பு அப்படின்னு. இருந்தாலும் இதை பண்ணி அதை பண்ணி மூவ் பண்ணுவேன். யார்கிட்டயுமே நம்ம 10 ரூபா பிச்சை எடுத்தாக்கா நம்மளுக்கு கேவலமாக நினைப்பாங்க. ஆனால் நான் யார்கிட்டையும் கேட்கக்கூடாது, குழம்பு கொடு சோறு இல்லைன்னா கூட விட்டுருவேன், பட்னியாக விட்டுருவேன். கேஸ் இல்லையா, அரிசி இல்லையா, அது இல்லையா, பட்னியாக விட்டுறேன், பரவாயில்ல இருக்கட்டும், இன்னைக்கு சாப்பிடணும் நாளைக்கு சாப்பிட்டு போயிடலாம், சாக மாட்டோம் அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரர் அதே மாதிரி தான் இருந்தால் சாப்பிட்டாங்க, இல்லைன்னா பசங்க கூட இன்றைக்கெல்லாம் பட்னி போட்டால் கூட கம்மியாக கிடக்கும். சோறு வேணும் குழம்பு வேணும் கேட்கவே கேட்காது. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் புரிஞ்சுப்பேன் அவங்களோட இது, அவங்களுக்கு இதுதான் வேணும், இப்படி தான் இருக்கணும், ஓ இப்படி இவங்களோட இதுவெல்லாம் நான் புரிஞ்சுப்பேன். அவங்களுக்கு பேச தெரியாது. இப்போ இவனுக்கு தண்ணி வேணால் தண்ணி வேணும், யூரின் வருதா, ஓ இவனுக்கு யூரின் வரப்போ நானே தான். அதே பாத்ரூம் போனால் நானே சாப்பாடு கொடுத்து பாத்ரூமில் குறைச்சி எல்லா வேலையும் முடிச்சு ட்ரெஸ் பண்ணி விட்ருவேன். அவங்களுக்கு ஒன்றுமே சொல்லவும் தெரியாது. ரெண்டு பேரும் அதே சூழ்நிலை தான். பசங்க வளர வளர பிரச்சனைங்கள்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டே தான் இருந்தது. அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, வேதனைப்பட்டு அழுவேன். என்னதான் இருந்தாலும் சரி பார்க்கலாம் ஜெயிக்கலாம் அப்படின்னு எங்கிட்ட. கவலைப்படாரி, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டுடி, கவலைப்படாரி கவலைப்படாரின்னாரு. ஃபஸ்ட்டு தெரியாது, ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ஏதோ எல்லா குழந்தைங்க மாதிரி இல்லையா, நானும் வேதனைப்படுவேன். இந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா, அந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா, இங்கே போகலாமா அங்கே போகலாமா ஆசைப்படுவேன். பேபி ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணேன். செக் பண்ணல, இல்லைம்மா வளர வளர மூளை சரியாயிடுமா, கவலைப்படாதம்மா. நாங்கள் இல்லை நடக்கல நடக்கல நம்ம ஃபிசியோதெரப்பி போவோம். ஃபிசியோதெரப்பி தொடர்ந்து கூப்பிட்டு போனேன். தொடர்ந்து கூட்டின்னு போனால் வயசு ஏறினே போய் 12 வயசு ஆயிடுச்சு, 15 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்களுக்கு மன தைரியமே விட்டு போச்சு. குழந்தை நடக்க மாட்டேது, பேச மாட்டேது, ரெண்டும் இப்படி கிடக்குதுங்களே. இந்த பையன் கோமா ஸ்டேஜில் விழுந்துட்டான் 3 வயசில். 3 வயசில் கோமா ஸ்டேஜ், ஐயோ இந்த குழந்தையும் செயலில் இருந்து போயிடுச்சே, உன்னை மேலே மரக்கட்டமே ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளே பயத்துச்சு. என்னப்பா இந்த பையனே ஆகிட்டானப்பா, என்னப்பா பண்ணுறது ஒன்றும் புரியலையே, பைத்தியம் பிடிச்சாமே கிடக்குது. அப்போ சாப்பாட்டுக்கும் வழி இல்லை. வாடகை வீட்டில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுன்னு இருந்தோம். வாடகை கொடுக்கவும் ஒரு ஒரு வீடாக ஒரு ஒரு வீடாக மாறி போகும். ஒரு வீட்லேயும் எங்களை வைக்க விட மாட்டாங்க. இந்த வீடு போ அந்த வீடு போ தெத்தி தெத்தி விடுவாங்க. துணி காய போட விட மாட்டாங்க, குழால் தண்ணி பிடிக்க மாட்டாங்க, சமைச்சல போய் விடுந்தேன். எங்கேயுமே எங்களை அட்ஜஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. நாங்களும் சரி என்ன பண்ண சொல்லிட்டு அவங்க பிடிச்சி கிடிச்சி முடிச்சிட்டோன்னா நாங்கள் போய் பிடிப்போம். தண்ணி இருந்தால் பிடிப்போம், நாங்கள் கூப்பிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் இந்த வீடு வந்துச்சு. அப்புறம் 35,000 எங்கள் அம்மா வீட்டில் சொன்னேன், நான் கடை வாங்கி தரேன்க்கா கவலைப்படாதக்கான்னு சொல்லிட்டு 35,000 கடை வாங்கி, அந்த பணமும் நான் தரல. இப்போ எங்கள் கூட இறந்த சாவுக்கும் பணம் தரல, அவங்க சாவு எடுத்து போட்டாங்க. நாளைக்கு இந்த நிலைமை என் பிள்ளைங்க கூட வந்துட்டா நான் எங்கே போய் பிச்சை எடுப்பேன்? அது அந்த நினச்சா இன்னும் ஃபீலிங்காக இருக்குது.
என்ன பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன்? கவர்மெண்ட் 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 ஒன்றுமே கொடுக்க மாட்டேது. என்ன கொடுக்குது? எங்களுக்கு ரேஷன் கார்டு முதல்ல கிடையாது. இப்போ தான் ரேஷன் கார்டு வாங்கணும். ஒரு வருஷம் ரேஷன் கார்டே இல்லை. ஆன்லைனில் பதிவு பண்ணி ரேஷன் கார்டு வாங்கி அதுக்கப்புறம் இப்போ தான் ரேஷன் அரிசியாக வாங்கி சாப்பிட்றதுக்காக கடவுள் அந்த ஆள் போனோன்னு தான் விடுதலை கிடச்சிருது ஒன்றும். அவர் போக போகிற ஒரு வருஷம் இருக்குதுன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னே ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்துட்டார். நல்ல காலம் அந்த அரிசியாக கிடைக்குதே அப்படின்னு நினச்சி நமக்கு அது கூட இல்லாமல் எல்லோரும் விற்கிற அரிசியை வாங்கி வச்சு சாப்பிடுவோம். கேட்போம், இங்கே ரேஷன் கார்டில் யாருன்னா அரிசி விட்டா வாங்கி வச்சு மாவு அரைச்சிப்போம், எதனா ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுவோம், சாப்பாடு வச்சுப்போம். நான் அதான் நினச்சிக்கினேன், பரவாயில்ல மாசே நீ போகிறதுக்குள்ளேயா எங்களுக்கு ரேஷன் கார்டாக வாங்கி கொடுத்தியப்பா, இல்லைனா இது கூட இல்லைனா எப்படி பாமாயில் பருப்பு ஏதோ அரிசி கிடைக்குதே, போம்மா உனக்கு பசங்க எப்படி இருக்குதும்மா போய் கேட்டு பாரும்மா, கவர்மெண்ட்டில் கேட்டு பாரும்மா அப்படின்றாங்க. என்ன கொடுப்பாங்க? நம்ம போய் அலைஞ்சிட்டு தான் வரணும். இவ்வளோ பேர் பையன் தூக்கின்னு போய் அலைய முடியுமா? 24 வயசு 25 வயசு பையனை போய் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நிஜமாலுமே ஒரு தண்டல்காரங்கிட்ட கூட ஒரு 10,000 ரூபா கொடுப்பான், வச்சு ரன் பண்ணி சாப்பிடலாம். கவர்மெண்ட்டில் போய் எப்படி எத்தனை வாட்டி போய் கேட்கறது? வீடு இடிச்சிட்டாங்க, வீடு இடிச்சு நடு ரோட்டில் கிடக்குறான், வீடு ஒரு ஒரு வீடாக மாறி போகிறான். அம்மா அலுவலகத்தில் போய் எழுதி கொடுத்துட்டார், வீடு இல்லை, எங்கள் எவ்வளோ வீடு ஒரு வீட்லேயே எங்களை இருக்க விட மாட்றாங்கன்னு. தோதாரன் அந்த மனு தூக்கி போட்டுருவாங்களாம், அதான் சொல்கிறாங்க. காசு கொடுத்தாதாம்மா வேலை, நம்மக்கிட்ட என்ன காசு? இங்கேருந்தே பஸ்ஸுக்கு தூக்கின்னு போகணும் அந்த குழந்தைய போட்டுன்னு. அப்போ நம்ம என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. நாங்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். வந்து ஃபஸ்ட்டு இந்த பசங்க இப்படி இருக்குதே, ஃபிசியோதெரப்பி தூக்கின்னு போனால் அங்கே தூக்கின்னு போனோம்னு சொல்லிட்டு நேசக்காரங்க ஹாஸ்டலில் சேர்த்தேன். நம்மளால் சாப்பாட்டுக்கே கஷ்டமாகுது, இந்த குழந்தைய பார்க்கறதுக்கே நமக்கு ஒன்றும் அதுக்கு ஏற்ற சாப்பாடு அதுக்கேற்ற ட்ரெஸ் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க சொல்ல சேர்த்தேன். அப்புறம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வந்தான். அதுக்கப்புறம் அந்த பையன் வீசிங் ப்ராப்ளம் அதிகமாகிடுச்சு, ஹாஸ்டலில் வச்சுக்க முடியாதுமா, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் நான் கொண்டு வந்து வச்சுன்னு இங்கே ஸ்கூல் சேர்த்து படிக்க வச்சேன். அவன் படித்தான், ஏதோ ஒரு ஆளாகிட்டான். இப்போ அந்த பையன் காலேஜ் சேரணும். வேணாம்மா, அம்மா அப்பா செத்து ஒரு வருஷம் ஆகல, என்கிட்ட காசு சுத்தமாக கிடையாது, நானே தெரியாமல் இந்த கடன் வாங்கி போட்டேன், லோனை கீனை வாங்கிட்டு கடன் வாங்கி போட்டேன், என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை சொன்னால் கேளுமா. இல்லைம்மா நான் படித்தேன் ஓரளவுக்கு ஏதாவது சம்பாதிப்பேம்மா அப்படின்னா. அப்புறம் செகண்ட் வருஷம் கட்டுறது, இந்த வருஷம் இருந்தது கடன் வாங்கினேன், இந்த தாலி நானும் குழஞ்சி எல்லாத்தையும் விற்று கட்டிட்டேன், 40,000 ரூபா கட்டிட்டேன். இப்போ அடுத்த வருஷம் எப்படி கட்டுறதுன்னா, அம்மா பார்க்கலாம் இருமா பார்க்கலாம் இருமா, எப்படா யார்கிட்ட போய் கேட்குதுடா, தரவங்க கூட தரமாட்டாங்கடா, நம்மளை பார்த்தாலே எப்படி கொடுப்பாங்க இவங்க எப்படி கொடுப்பாங்கன்னு தான் யோசிக்கிறாங்க. நீங்கள் எப்படிங்க கொடுப்பீங்க, என்ன வேலை செய்ய வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பசங்களை வச்சு எங்கே போய் எப்படி கொடுப்பீங்கன்னு ஆனால் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. சொந்தக்காரங்க நாங்கள் இந்த பசங்களை வச்சுன்னு போனாலே அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. இந்த பசங்க யூரின் போயிடுது, இந்த பசங்களை வேற வச்சுன்னு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வராத, உங்கள் வீட்டில் போய் இரு அப்படின்றாங்க. ஏன்னா முடிஞ்சா பார்க்குறேன், ஆனால் சொல்கிறாங்க தவிர எதுவும் செய்ய மாட்றாங்க. நாங்கள் போனால் எங்களுக்கு முன்னால் போய் அங்கே பிரச்சனை உட்காந்துது.
ஏன் வச்சு சேர்க்குறேன், ஏன் பார்க்குறேன்? ஆனால் யார் வீட்டுக்கும் நாங்கள் போகிறதே இல்லை. அந்த கவர் ஒட்டுறான்றாங்க, ஆனால் ஒட்ட மாட்டேன்றானா. கவர் ஒட்டுறான், பேப்பர்லாம் கீச்சுறான், கூழெல்லாம் போட்டு தரையெல்லாம் மொய்கிறான். சூர்யாம்மா ஒன்றுமே செய்ய மாட்டான், எல்லா குழந்தைங்க சேர்த்து கூட இவன் செய்ய மாட்றான் சூர்யாமான்றாங்க. ஏதாவது ஒன்று பிக்கப் ஆகுடா சூர்யா, எதனா ஒன்று கற்றுக்கடா, நாளைக்கு நான் இல்லைன்னா யார் சோறு போட யார் பாப்பாடா அப்படின்னு ஏதோ பிக்கப் ஆகணும். எதுவுமே நம்ம சொல்கிறதும் புரிஞ்சிக்க தன்மை இல்லையா, எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. போய் பார்த்துன்னு இருக்கிற அம்மாப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் பார்த்துருந்தாங்க. இப்போ கூட மூளை சம்மந்த டாக்டர் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க, மரியா மேடம்ன்றவங்க ஒருத்தவங்க. அம்மா போய் பாருமா, ஃபிக்ஸு வந்துட்டே இருக்குது, தொடர்ந்து வரக்கூடாது, தொடர்ந்து ஒரு வாரம் ஃபுல்லாக ஃபிக்ஸு விழுந்து இந்த இடத்துல வேறு அடிபட்டு அந்த ரத்தம் அவ்வளோ ரத்தம் கொட்டி கட்டி போச்சு. அவங்க டீச்சரும் பார்க்காம விட்டாங்க. அவ்வளோ ரத்தம் போயிடுச்சு, இவ்வளோ ரத்தம் போயிடுச்சுமா, நாங்கள் கவனிக்காமல் விட்டோம்மா, தெரியாதும்மா, இப்போ தொடர்ச்சியாக பிக்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு. அதான் ப்ரெஷர் டாக்டர் போய் பார்க்கலான்னா இவனை பார்த்துக்க ஆள் இல்லை, கடையை பார்க்கல, கடை வியாபாரம் பார்ப்போமா, கடை வியாபாரம் பார்ப்போமா, இந்த குழந்தைங்கள பார்ப்போமா, எனக்கு ஒன்றுமே புரியல. அம்மா பசங்களாம் கல்லை தடிக்குதுங்கம்மா, வீட்டில் வச்சுக்கம்மா, ஏம்மா வெளில நீ வெளில போகிற, அவன் வீட்டுக்குள்ளே இருப்பானா குழந்தை, இவன் தான் ஒன்று நடக்க முடியாமல் இருக்கான், அப்போ எப்படா சீராமே அப்படின்ற. உனக்கு என்னம்மா ரெண்டு பசங்க தான்மா நீ பாப்பா, உன் பசங்கம்மா, நான் யாரும்மா என்னை பார்க்க மாட்டேன்னு சார். அப்போ யாரும் பார்க்க மாட்டேன் செய்ய மாட்டேன் சொல்கிறியா, உன்னை படிக்க வைக்கிறேன், பணம் கட்டினேன், இப்போ ஒரு ரூபாய் இல்லைன்னா கூட நீ படிக்கணும் அடம்பிச்ச படிக்க வச்சு. இதுங்க ஒன்றுமே செய்ய மாட்டேன், இதுங்க காசு எடுத்து தான் சாப்பிட்றோம், இதுங்களுக்கு பென்ஷன் வந்து காசு எடுத்து போட்டு அரிசி வாங்கிக்கிறேன், கேஸ் வாங்கி சாப்பிட்றோம். யாரோ யாருன்னு அதுங்க மட்டும் பார்க்கணும், நீ நல்லா இருக்கிற நீ உன்னை பார்த்துக்கணும். என்ன சொல்கிறது, குளிக்க வைப்பான், கொல்லுவான், ரெண்டு பேரும் குளிக்க வைப்பான், வாசமெல்லாம் இருப்பானா, பேசிப்பாங்க, அடிச்சுப்பாங்க அடிச்சுப்பாங்க. இவனை தான் கொஞ்சுவாங்க, குழந்தமே கொஞ்சுவாங்க, எல்லாரோடையும் இவர் தான் பெரியவர், இவர் தான் குழந்தமே கொஞ்சுவாங்க. 2017 பீச்சுக்கு போயிருக்கோம். எங்கள் வீட்டை கூட்டின்னு போயிருக்காரு. வீட்டில் இருந்தால் வேதனையாக இருக்குது வாடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2017 போனோம். அவ்வளோதான். ஒரே உற்சாகமாக தண்ணியை பார்த்தோன்னே இவன் ஓடுவான், அவர் இவன் நடக்க மாட்டான், சும்மா பள்ளம் தோண்டி மண்ணில் போய்ச்சிட்டு பக்கத்துலேயே உட்காந்துப்பேன். அவர் இவனையும் அந்த பையனையும் பிடிச்சிப்பார். பிடிச்சின்னு ரெண்டு பேரும் மூணு பேர் ஜாலியாக விளையாட்டு வருவாங்க. நீயும் போய் கால் நனைறிய அப்படின்னு பீச்சில். நான் இவனுக்கோசமாக கூடவே சேஃப்டியாக இருப்பேன். குழந்த மண்ணள்ளி தின்னுடும், கண்ணில் போட்டுக்கும் வாரி, அப்படி தான் பண்ணுவான். கண்ணெல்லாம் போட்டுப்பான். அவனுக்கு ஒரு குஷி இல்லை மண்ணை வாரி போட்டுக்கணுன்னு. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், அவன் பக்கத்துலேயே இருந்துப்பேன். என் பையன் சின்ன பையனை கார் ஓட்ட கற்று கொடுத்தணும், அவனுக்கு கார் வாங்கி தரணும். அவர் மலைலாம் கட்டுவார், அதை செய்யணும் இதை செய்யணும். ஆனால் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுக்க மாட்டேன். வர காசை வழியிலே பிடிப்பானுங்க குடிக்காரனுங்க, அங்கேயே வாங்கி சாப்பிடலே உட்காந்து பிடிப்பானுங்க. அவனுங்களாலேயே தான் லைஃப் அழிஞ்சு போச்சு. சேராதப்பா, யாரோடையும் சேராதப்பா, உன்னை அழிச்சிடான். எவ்வளோ அன்பாக சொல்வேன், ஃப்ரெண்ட்ஷிப் வைக்காத, வைக்க வேண்டியதுதான், ரொம்ப வைக்காதன்னா கேட்க மாட்டான். அவனுங்களே உயிருன்பார். எனக்கு எதாவது ஒன்றா அவனுங்க வருவானுங்கடி, ஏதாவது ஒன்றா வரும். யார் வரும் இப்போ யார் சோறு போடுறா?
யாரும் இப்போ யாருமே சோறு போட ஆள் இல்லை யாரும். அவர் படுத்துட்டார் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில், ரொம்ப முடியாமல். யாரும் ஒரு பச்சை தண்ணி தரல, ஒரு டீ வாங்கி தரல, எவனுமே எட்டி பார்க்கல. சும்மா கடை சொல்கிறேன், பேனர் வைக்கிறேன், செத்து பேனர் வச்சுருந்தேன். உயிரோடு சொல்ல வந்து பார்த்தேன், அசிங்கமாக சொல்கிறேன். என் கூட சேர்ந்து குச்சானுங்க நான் இங்கே ஒரு ஆள் கூட வந்து பார்க்கல கேட்குறேன். எவ்வளோ இது அப்பா சொன்னேன், இப்போ நினச்சிப்பார் சுந்தரே, குழந்தைங்களாம் எப்படி இது ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்க சொல்ல, இப்போ நினச்சிப்பார் சுந்தரேன்ட்டு. ஆனால் நல்ல காலம் நான் அப்போவே அவர் இருந்தால் கூட வேலைக்கு ஓடுவேன், வீட்டில் சும்மாவே இருக்க மாட்டேன். கேஸ் இல்லை வீட்டில் போட்டுக்கோக்கா, இதுவுமே பீஸ் கடை பிடிக்க, கரண்ட் இருக்காது, கேஸ் இருக்காது, சாப்பாடு இருக்காது. ஐயோ வேலைக்கு போனால் ஏதோ கிடைக்குமே, அங்கேருந்து ஏதாவது சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு போய் வேலை செய்வேன். பிரியாணி இப்போ இதில் வேலை செய்வேன். அங்கேருந்து குழந்தைங்க முட்டை பிரியாணி, குழந்தைங்க நல்லா சோத்துன்ட்டமே சொல்லுவேன். ஐயா ஏன் சாப்பாடு கொட்டுறீங்களாப்பா சார், சார் நான் எடுத்துன்னு போகிறேன், என் பசங்க இருக்குதுங்க சொல்லிட்டு பிரியாணி சாப்பாடு. என்னாடி சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு ஆரம்பிச்சிட்டேன், ஏய் போ, நீ தான் சம்பாதிச்சு சோறு போட மாட்டேற பிள்ளைங்களுக்கு, நல்ல சோறே தின்ன மாட்டேங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிரியாணி முட்டை அவங்களே சொல்லுவாங்க, லெக் பீஸ் இருந்தால் கூட எடுத்துன்னு போமா. ஃபோட்டோ எடுத்துமே காமிப்பேன். இதுமாரி பசங்க 3 பசங்க, அப்போ என் பையன் 3வது 4வது பச்சுனுமா. அப்படியே ஹாஸ்டல்லேருந்து இட்டுன்னு வந்துட்டேன். இதுமாரி குழந்தைங்க இருக்குது, என் நிலமை எப்படி இருக்குது அப்படின்னு. சரிம்மா மீன் தண்ணி எடுத்துன்னு போம்மா, இனிமேல் கொட்டை ஃபஸ்ட்டில் கொட்டை தான் சொல்லுவாங்க, எதுவுமே வெளில எடுத்துன்னு போகிறதுக்கு அலோடு கிடையாது, கேட்டை தாண்டக்கூடாது. அப்புறம் நான் ஃபோட்டோ காமிச்சு சொன்னேன், அம்மா நான் லெட்ரு எழுத்துறேம்மா, இந்த லெட்ரு பேக்கை வச்சுக்கோ, நீ இந்த காண்டியில் எது மீந்தாலும் எடுத்துன்னு போம்மான்னு. எது மீந்தாலும் கொட்டாத, ரசம் கூட கொட்டினா சாப்பாடு எது மீந்தாலும் எடுத்துன்னு போம்மா, உன் சூழ்நிலை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டினேன். சொன்னார், என் பையனுக்கு வண்டி வாங்கி தருவேன், அது வாங்கி தருவேன், படிக்க வைப்பேன், டிகிரி படிக்க வைப்பேன். ஏய் நீ +2 2 பேர் சண்டை போடுறாங்க, நீ +2 மார்க் எடுறா, அப்பா பிச்சை தான் படிக்க வைக்கிறேன்டான்னாரு. +2 எக்ஸாம் எழுத போனான், 2 பேப்பர் ஒரு பேப்பர் தான் எழுதினான், அப்பயே செத்துட்டார். எக்ஸாமுக்கே பேசியிருந்தாங்க 2 பேருமே. அப்பா நான் மார்க் எடுப்பேன், நீ கவலைப்படாதப்பா அப்படின்னா. நான் படிக்க வைக்கிறேன்டா, என்னால் முடியாது, அவள் படிக்க மாட்டாடா, வேஸ்ட்டுடா அப்படின்னாரு. அதான் அவங்க கூட சொன்னான், அம்மா என்கிட்ட சேலஞ்செல்லாம் போட்டாருமா அப்பா அப்படின்னு அழுகுறோம். சேலஞ்சு போட்டார், படிக்க வைக்கிறேன்னாருமா அப்படின்னு. எதுவுமே தெரில, அப்பா செத்துட்டாருன்னு தெரியவே இல்லை. உட்கார வைக்கிறோம் அந்த இடத்துல, அப்பா இறந்துட்டார். அதுக்கப்புறம் 2 வாரம் 3 வாரம் கழிச்சு அதுங்களை அப்பா வரலையே, வீட்டில் ஆளை காணுமே. அதுக்கப்புறம் தான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதிர் வீட்டில் கேட்குறாங்க குழந்தைங்க, அப்பா அப்பா ஏங்குது பாருங்க. ரெண்டும் கொஞ்சம் கோரஸாக உக்காந்துன்னா ரெண்டும் இது இது சொல்லுது அது சொல்லுது, ரெண்டும் அப்பா அப்பாந்துங்க. நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல, பேலன்ஸ் பண்ண, ஐயோ என்னடா குழந்தைங்க ரொம்ப ஏங்குதுங்களேன்னு. இப்போ இவங்க ஸ்கூல் இப்போ கூட ஸ்கூல் போயிட்டு வந்தாலும் உட்காந்துனம்மா அப்பா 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 சுந்தரப்பா சுந்தரப்பான்னு ஒரே புலம்புறான். ஏ அப்படி சொல்லாதடா, ஸ்ரீராம் சொல்கிறான், சும்மா சொல்லாதடா, அம்மா பாவம்டா, உடையுதுடா, அது வேதனைப்பட்டு அழுகுதுடா, சொல்லாதடான்னா. அப்போ தான் என்கிட்ட உட்காந்து உட்காந்து சொல்லின்னு கிடக்குறான். அவன் சொல்ல சொல்ல அழு வந்தது. நிஜமாலுமே பயம் இப்போ தான் அதிகமாகுது.
ஐயோ நாளைக்கு என்ன நடக்குமோ, நம்ம போயிட்ட பிறகு இந்த குழந்தைங்க என்ன ஆக போதுங்களோ, அந்த பயம் இருக்குது. இப்போ ஒரு 2 மாதமாகவே மென்டல், எனக்குள்ளேயே மென்டல் டார்ச்சர் அதிகமாகுது. ஏன்னா நானும் என்னை கட்டுப்படுத்த முடியல, மென்டல் டார்ச்சர் அதிகமாகுது. என் பையன் வர ரொம்ப பண்ணுறானா இந்த பையன், அதனால் எனக்கு இது ஒரு பக்கம், இந்த பையனை தூக்கவே முடியல, முன்ன மாதிரி தூக்க முடியல. ரொம்ப கை காலெல்லாம் அப்படியே ரஃப்பாக வச்சுக்கிறானா, தூக்க முடியல. ஐயோ கடவுளே என்னப்பா பண்ணுறது, ஸ்ரீராம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுமா. அம்மா என்னாலலாம் தூக்கவே முடியாதும்மா, நீ கம்முனு கடமா அப்படியே விடுமா அப்படின்னு. இல்லைடா குழந்தை யூரின் போயிட்டா யூரின்லேயே இருந்தால் கூட புண்ணு வந்துடும்டா உடம்புல அப்படின்னு. அம்மா என்னாலலாம் முடியாதும்மா. ஆனால் எனக்கு நிஜமாலுமே என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போறோம்னு தெரியல, பைத்தியம் பிடிச்சமே கிடக்குறேன். ஃபஸ்ட்லாம் வந்து சண்டை போடுவார், இதுமாதிரி இப்போ வந்து என்கிட்ட ரொம்ப சண்டை போடுவார். முன்னாடி மென்டல் பசங்களை பெற்றுட்டா புளியாம்பழத்தை பெற்று போட்டுட்டின்னு ரொம்ப பண்ணுவார். அதுக்கப்புறம் நான் அழுதுகிட்டே இருப்பேன். எனக்கு அவரே வேதனைப்பட ஆரம்பிச்சிட்டார். இவ்வளோ எதனா அழுது நம்ம சொல்லி வேதனை பத்துமே சொல்லி ஃபஸ்ட்டு வந்து வேதனைப்படுவார், ரொம்ப அழுவார். இதனாலே வேலைக்கு போக மாட்டார். ஃபாஸ்ட்டாக கால்டெக்ஸ் ஓட்டியிருந்தார், கார் ஓட்டியிருந்தார். போவார், அப்படியே சம்பாதிப்பார், அப்படியே குடிச்சிட்டு ரோட்லேயே ஊந்து கிடப்பார். ஃபோனு கீனு போய் எடுத்துன்னு போய் ட்ரெஸ் எல்லாம் தொலைச்சிடுவார். டெய்லியும் அழுவேன். நேற்று கூட ஒரே தேம்பி தேம்பி அழுதுன்னு இருந்தேன். என் மனசுக்குள்ளே அதான் இவங்களை சாவடிச்சுட்டு சாவன் தவிர அனாதையாக விட்டுட்டு போக மாட்டேன். குழந்தைங்க எங்கேயும் போய் இதுங்க ஒன்றுமே தெரியாது. அவருக்கு சொல்ல கொஞ்சம் தைரியமாக இருந்தது. ஐயோ இருக்காரு, 2 குழந்தைய வச்சு பேலன்ஸ் பண்ணலாம் அப்படி உற்சாகமாக இருந்தேன். அழுவானா ஆறுதல் சொல்வார், கவலைப்படாத பாப்பே, நான் எப்படியா பிக்கப் பண்ணிவிடுவேன், இது சும்மா செக்யூரிட்டி மாதிரி பக்கத்தில் வச்சுக்கடின்னு அப்படி தைரியப்படுத்துவார். கொஞ்சம் தைரியம் பத்துவார். ஆம்பளை இருந்தால் கொஞ்சம் தைரியம் தான் சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் அவர் குடிச்சிட்டு அவரும் அழுவார். ஒரு சமயம் பொம்பளை போய் மூக்கு சுற்றி அவர் அழ சொல்ல ஃபீலிங்காக இருக்கும். இவர் அழுகுறாரே, ஓ நமக்கு ஏதோ நடக்க போகுது, அப்போவே என் மனசு தொட்டுச்சு. இவர் அழ சொல்ல, பாப்பா உங்களை விட்டு போயிட்டா என்னடி பண்ணுவேன், ஏ இப்படிலாம் சொல்லாத சுந்தரன். இல்லை பாப்பா எனக்கு முடிய போகுது பாப்பா டைம் அப்படின்னு. சிச்சி இல்லைன்னா நான் செத்தே செத்துருவேனே, இந்த குழந்தைங்க வச்சு நல்லா பேலன்ஸ் பண்ண முடியும். நினச்சி பார்க்கவே இல்லை இதெல்லாம் நடக்கும் அப்படியெல்லாம் ஆகும்.